Hi friends, welcome to V N's ultimate kondattam. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா ஸ்ரீ பத்ராச்சல ராமர் தரிசனம். ஸோ சென்னையில் வந்து முதல் முறையாக வந்து ஸ்ரீ பத்ராச்சல ராமர் தரிசனம் வந்து இங்கே ஸ்ரீ கிருஷ்ணசுவாமி திருமண மண்டபத்தில் வச்சுருக்காங்க. ஸோ இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா டி நகரில் இந்தி பிரச்சார சபா பக்கத்தில் இருக்குது. இதோட இதுக்கு முந்தின வீடியோவில் நான் இதை பற்றி ஃபுல்லாக போட்டிருக்கேன், அதை நீங்கள் பாருங்க. இந்த வீடியோ ஸ்பெஷலாக என்னென்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இன்றைக்கி இரண்டாம் நாள் வந்து பார்த்தீங்கன்னா சீதாதேவிக்கு வந்து ஆயிரத்தி எட்டு புடவைகளை வந்து பத்ராச்சல ராமர் இடம் சீதாதேவியிடம் வந்து சமர்ப்பிச்சிருக்கிறாங்க. ஸோ அந்த ஆயிரத்தெட்டு புடவைகளை வந்து சுமங்கலி பெண்களுக்கு இலவசமாக கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ஆயிரத்தெட்டு புடவையால் வந்து அர்ச்சனை பண்ணுற அந்த வீடியோ தான் எங்களுக்கு பார்க்க போகிறோம். வாங்க இந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.